யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்வில் பேராசிரியர் வேல்நம்பி முன்னிலையில். உலகின் முதலாவது சமூக ஊடகத் தடை அமலுக்கு வந்திருக்கிறது. உலகின் முதலாவது சமூக ஊடகத் தடை அமலுக்கு வந்திருக்கிறது. 5 மில்லியனுக்கும் அதிகமான கணக்குகள் அழிப்பு. பதின்ம வயதினரை பாதுகாக்கின்ற வகையில் 16 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சமூக ஊடக பயன்பாட்டினை ஆஸ்திரேலிய அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Facebook, Instagram, Twitter, Grindr, TikTok, YouTube, X, Kicks போன்ற சமூக ஊடகங்களும் இதுக்குள் அடங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தற்போது இந்த தடை ஆஸ்திரேலியாவில் அமலுக்கு வந்திருக்கிறது. இது உலகத்தினுடைய முதலாவது சமூக ஊடக தடை அப்படின்னு கூறப்படுகிறது. ஆஸ்திரேலிய நாட்டினுடைய பிரதமர் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறார் அப்படி என்று சொன்னால், இதன் மூலம் லட்சக்கணக்கான ஆஸ்திரேலிய குழந்தைகள் தங்கள் கணக்குகளிலிருந்து நீக்கப்பட்டு புதிய கணக்குகளை உருவாக்குவதிலிருந்தும் தடுக்கப்பட்டிருக்கிறார்களாம். ஞாயிற்றுக்கிழமை இந்த தடை குறித்து பேசிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ், இது தமது நாடு எதிர்கொண்டுள்ள மிகப்பெரிய சமூக மற்றும் கலாச்சார மாற்றங்களில் ஒன்றாக இருக்கும் எனவும், இது வரும் ஆண்டுகளில் தேசிய பெருமைக்கு ஆதாரமாக இருக்கும் அப்படின்னு கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவினுடைய உலகளாவிய முன்னணி நடவடிக்கையாக இருக்கும் எனவும், மேலும் இது ஆஸ்திரேலியாவினுடைய பெற்றோரால் பெருமளவில் இயக்கப்படும் மாற்றமாகவும் அவர் கூறியிருக்கிறார். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்வில் பேராசிரியர் வேல்நம்பி முன்னிலையில். யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பதவிக்கான தெரிவில் உயர்பட்ட படிப்புகள் பீடாதிபதியும் சிரேஷ்ட பேராசிரியருமான திருநாவுக்கரசு வேல்நம்பி புள்ளிகளினுடைய அடிப்படையில் முதல் நிலையில் உள்ளார் எனவும், தற்போதைய துணைவேந்தருடைய பதவிக்காலம் எதிர்வருகின்ற மார்ச் மாதம் 24ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளரினால் கடந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் இருந்து துணைவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்ததாகவும், துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்தவர்கள் 9/12/2025 ஆண்டு நடைபெற்ற விசேட பேரவை கூட்டத்தில் தமது எதிர்கால திட்டங்களை தொடர்பில் விளக்கம் அளித்திருக்கிறார்கள் அப்படின்னு கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்கள் விண்ணப்பங்களையும் அறிக்கைகளையும் மதிப்பீடு செய்து தனித்தனியாக புள்ளிகளை வழங்கியிருக்கிறார்களாம். ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் பெற்றுக்கொண்ட புள்ளிகளினுடைய அடிப்படையில சிரேஷ்ட பேராசிரியர் தீனா வேல்நம்பி முதல் நிலையையும், விவசாய பீடத்தினுடைய முன்னாள் பீடாதிபதியும் சிரேஷ்ட பேராசிரியருமான பூனா முகுந்தன் மற்றும் மருத்துவ பீடாதிபதியும் பேராசிரியருமான ஈனா சுரேந்திரகுமாரன் ஆகியோர் முறையே இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலையை பெற்றுக் கொண்டிருக்கின்றனராம். இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை தெரிவு செய்வதற்கான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கையின்படி பேரவையின் விசேட கூட்டத்தில் விண்ணப்பதாரிகள் பெறும் புள்ளி ஒழுங்கில் முதல் 3 இடங்களை பெற்றவர்களின் விவரங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, கல்வி அமைச்சு ஆகியவற்றின் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் 1978ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க பல்கலைக்கழகங்களின் சட்டத்தின்படி ஜனாதிபதிக்குள்ள அதிகாரத்தினுடைய அடிப்படையில் வந்து பேரவையினால் முன்மொழியப்பட்ட மூவரிலிருந்து ஒருவரை ஜனாதிபதி தெரிவு செய்வார் எனவும் கூறப்படுகிறது. இதுபோல செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு மறக்காம Yathu black YouTube மற்றும் ஃபேஸ்புக்கை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.